என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நிறைய தலைப்புகளில் நான் என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து சொல்லி வந்திருக்கிறேன். அந்த வகையில் இந்த கருத்துரையின் தலைப்பு வாழ்வின் நேர்மைக்கு உட்பட்டது. தலைப்பு வாழ்வின் நேர்மைக்கு உட்பட்டது. வாழ்வின் நேர்மைக்கு உட்பட்டது எது என்பதை இந்த கவிதையை படித்து முடித்த பின்பு நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். தலைப்பு ஏற்கனவே சொன்னதைப் போல் வாழ்வின் நேர்மைக்கு உட்பட்டது. வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை துணிந்து ஊதி தள்ளுடா வாலிபனே. வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை துணிந்து ஊதி தள்ளுடா. பெரும் பிரச்சனையே வந்தாலும் கொள்கையில் உறுதியாய் நில்லுடா. பெரும் பிரச்சனையே வந்தாலும் உன் கொள்கையில் உறுதியாய் நில்லுடா. பின்பற்றும் கொள்கை என்பது யாரையும் பலியெடுக்க கூடாது. நீ பின்பற்றும் கொள்கை என்பது யாரையும் பலியெடுக்க கூடாது. அது மனித இனத்திற்கு நல்வழி காட்டி வாழ வேண்டும், தன் வாழ்க்கையையும் உயர்த்தி. கொள்கை என்பது மனித இனத்திற்கு நல்வழி காட்டி வாழ வேண்டும், தன் வாழ்க்கையையும் உயர்த்தி. பெருமைக்கும் பேருக்கும் பின்பற்றும் எதுவும் கொள்கை ஆகிவிடாது. மனித இனமே, பெருமைக்கும் பேர்மைக்கும் பின்பற்றும் எதுவும் கொள்கை ஆகிவிடாது. கொள்கையை பின்பற்றினால் அதில் தடமாறக்கூடாது. வாலிப நெஞ்சங்களே, நீங்கள் கொள்கையை பின்பற்றினால் அதில் தடமாறக்கூடாது. தடமாறும் எதுவும் கொள்கையின் இலக்கை நோக்கி செல்லாது. புரிந்து கொள்ளுங்கள் வாலிப நெஞ்சங்களே, தடமாறும் எதுவும் கொள்கையின் இலக்கை நோக்கி செல்லாது.
மனிதனின் கொள்கை என்பது வாழ்வின் நேர்மைக்கு உட்பட்டது. ஆனாலும் மனித இனத்தின் கொள்கை என்பது வாழ்வின் நேர்மைக்கு உட்பட்டது. கொள்கையை நோக்கி பயணியுங்கள், தவறில்லை. ஆனால் அந்த கொள்கை என்பது வாழ்வின் கோட்பாடுகளுக்கும் வழிமுறைகளுக்கும் உட்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த கவிதையின் மூலம் உங்களுக்கு உணர்த்திவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.